மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் காவிரி டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார் இருபது அன்று தலைவாசலில் நடந்த கால்நடை பூங்கா நிகழ்ச்சியில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சில டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றப்படும் என்ற அறிவிப்பை நான் வெளியிட்டேன் அடுத்த நாளே நாள் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திரு ஜெயக்குமார் அவர்கள் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் மற்றும் மத்திய பெட்ரோலிய அமைச்சர் ஆகியோரை சந்தித்து தமிழ்நாடு அரசின் முடிவை தெளிவுபடுத்தினார் முதலமைச்சர் அனௌன்ஸ் சொன்னாலே அது வந்து ஒரு கொள்கை முடிவு

இன்று மத்திய அரசின் உரிமைகளை பற்றி கவலைப்படுவது ஏன் மீண்டும் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற சதி திட்டங்களை கொண்டு வருவதற்கான அறிவாலய சுழியா இது திமுகவின் வதந்திகளை நம்ப வேண்டாம் விவசாயிகளின் நலனில் துளியும் அக்கறை கொள்ளாமல் நானும் டெல்டா காரம்தான் என்று வசனம் பேசுபவர்களுக்கு மத்தியில் மாநில அரசின் உரிமையின் மூலம் டெல்டா பகுதியையும் விவசாயிகளையும் விவசாயத்தையும் காத்தது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள்தான்